கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக்க. அன்னை மரியாவின் துயரங்களை நினைவு கூறுகிற இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளின் போது எப்படி அன்னை மரியாள் வேதனையை அனுபவித்தார். துன்ப மிகுதியினால் அவர் அவதிப்பட்டார், கலக்கமுற்றார். மரித்த ஆண்டவர் இயேசுவின் திருவுடலை தன் மடியில் தாங்கி இருந்தபோது அவருடைய உள்ளம் எப்படி கலங்கி வேதனையுற்று தவித்தது. தான் பெற்றெடுத்த மகனை அந்த கல்லறையிலே அடக்கம் செய்யும் போது அவர் அனுபவித்த கொடுமைகள். இப்படி அன்னை மரியாள் தன் வாழ்வில் அனுபவித்த எல்லா துன்பங்களையும் துயரங்களையும் நினைவு கூறுகிற இன்று நாமும் கூட நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் துன்புறுகிறோம், வேதனைப்படுகிறோம், கலக்கப்படுகிறோம், கவலைப்படுகிறோம். நோயினால், கடன் பிரச்சனையினால், பிரிவினால், இழப்பினால், வயது முதுமையினால், வேலையின்மையினால், திருமண தடையினால், குழந்தையின்மையினால், படிக்க முடியாமல், பொருளாதார நெருக்கடியினால் என்று பல நேரங்களில் இந்த துன்பங்களை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் இந்த துன்ப துயரங்களை எல்லாம் அன்னை மரியாளிடத்தில் ஒப்பு கொடுத்து விடுவோம். தேவ அன்னை நமக்காக தன் மகன் இயேசு கிறிஸ்துவிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். உங்கள் துயரம் மகிழ்ச்சியாய் மாறும் என்கிற வாக்குறுதியை இந்த நாளில் கொடுக்கிறார். உறுதியான நம்பிக்கையோடு அன்னை மரியாளிடத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். அந்த தேவத்தாயினுடைய பரிந்து பேசுதலினால் துன்பங்களை தாங்குகின்ற மன உறுதி பெறுவோம். ஆமீன்.